ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம பேக் சைடு ஹூக் வைக்கிறதுக்கான சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு Back open blouse, ஃப்ரண்ட்டில் வந்து பிரின்சஸ் கட் போட்டு நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பேக் சைடு இந்த மாதிரி ஐ தான் வந்து கட்டணும். ஸோ இது வந்து நம்ம கயிறு கட்டுறது, லூப்பு, ஐ கட்டுறது அந்த மாதிரி நம்ம சொல்லுவோம். இது வந்து இப்படி ஒரு கோடு மாதிரி இருக்கிறதுனால இதை நம்ம வந்து ஐ அப்படின்னு சொல்கிறோம். நார்மலாக நம்ம வி மாதிரி ஸ்டிச் பண்ணி அதில் ஹூக் மாட்டுவோம். கண்டிப்பாக பேக் சைடு ஹூக் வைக்கும்போது நீங்கள் அந்த வி மாதிரி ஸ்டிச் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி ஐ தான் வந்து கட்டணும். ஓகே, இப்போ இந்த ஐமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு 1 இன்ச் கேப்பில் 1 இன்ச் கேப்பில் நான் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ ஹூக்கும் அதே மாதிரி தான் நீங்கள் 1 இன்ச் கேப்பில் ஒவ்வொரு ஹூக் அப்படிங்கிறத நீங்கள் வைக்கணும். அதே மாதிரி இந்த ஹூக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹூக் பட்டியோடைய இந்த மாதிரி சென்டரில் தான் இருக்கணும். இந்த ஹூக் வந்து இந்த எண்டு போர்ஷனில் இருக்கக்கூடாது. இந்த எண்டில் வந்து இருந்தது அப்படின்னா நம்ம இங்கே ஹூக் வந்து மாட்டும் போது இந்த ஹூக் வந்து இப்படி எஜ்ஜில் வெளியில் தெரியும். ஸோ ஃப்ரண்ட்லேயுமே சேம் அதே மாதிரி தான். பட் ஃப்ரண்ட்டை விட பேக்கில் நீங்கள் வைக்கும்போது ரொம்ப கவனமாக நீங்கள் வந்து வைக்கணும். ஸோ ஹூக் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி உள்ளே தள்ளி தான் இருக்கணும். இப்போ இந்த ஹூக்கோட இந்த எண்டு போர்ஷனுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு கேப் இருக்கிற மாதிரி தான் நான் வந்து இங்கே வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஓகே, இது உங்களுக்கு தெரியுதா? ஸோ இப்போ இதே மாதிரி இதை மாட்டுறதுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த நேருக்கு நம்ம இங்கே ஐ வந்து கட்டியிருக்கோம். இந்த ஐ வந்து எப்படி கட்டுறது அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல நான் வந்து உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். இந்த ஐ கட்டுறதுக்கு நீங்கள் நூலை வந்து 4ஆக போட்டுக்கோங்க. ரெட்டையாக எடுத்துட்டு நீங்கள் ஊசியில் கோர்த்துட்டு அதோட எண்டை கொண்டு வந்து சேர்த்துட்டீங்க அப்படின்னா 2 2 4 நூல் அப்படி ஆகிடும் உங்களுக்கு. அந்த மாதிரி 4ஆக எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல நீங்கள் குத்தும்போது ஃபஸ்ட்டு உள் பக்கம் குத்தி வெளிப்பக்கம் எடுக்கணும். கரெக்டாக எந்த இடத்துல நீங்கள் வந்து மார்க் பண்ணணும், எந்த இடத்துல நீங்கள் வந்து ஐ கட்டணுங்கிறத ஃபஸ்ட்டே மார்க் பண்ணிக்கோங்க. ஓகே, மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இந்த ஐ பட்டி நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம் இல்லையா கிளாத்தில், இது வந்து பேக் சைடு ஹூக் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக நீங்கள் ஒரிஜினல் கிளாத்தில் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணணும். சப்போஸ் இந்த மாதிரி நம்ம மாட்டும் போது இந்த போர்ஷன் வெளியில் தெரியக்கூடாது. ஸோ அப்படி தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தான் இங்கே நம்ம ஹூக்கும் உள்ளே தள்ளி வச்சுருக்கோம். ஏன் இந்த இதில் நான் வந்து ஒரிஜினல் பீஸ் இல்லாமல் நான் லைனிங்லேயே வச்சுருக்கேன் அப்படின்னா, இந்த ஒரிஜினல் பீஸ் வந்து கொஞ்சம் ஹூக் மாட்ட மாட்ட கொஞ்சம் பிசுறு வந்து வந்துகிட்டே இருக்கும், கொஞ்சம் டேமேஜ் ஆகுங்கிறதுனால நான் இந்த இடத்துல லைனிங்கில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் நல்ல மெட்டீரியலாக இருக்குன்னா நீங்கள் ஒரிஜினல் பீஸ்லேயே நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எட்ஜில் நான் வந்து ஸ்டிச்சஸ் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 1/4 இன்ச்சு கேப்பில் உள்ள ஒரு ஸ்டிச்சஸ் போட்டிருக்கேன். இது ரெண்டுக்கும் நடுவில் தான் நான் இந்த ஐ அப்படிங்கிறத நான் வந்து கட்டுறேன். சரியா? ஸோ இப்போ இதில் நான் மார்க் பண்ணியிருக்கிறதுக்கு கீழே நான் இந்த மாதிரி ஊசியை குத்தி நான் மேலே இந்த மாதிரி எடுத்துக்கிறேன். ஓகே, நான் கொஞ்சம் கிட்ட காமிக்கிறேன்.
ஓகே, இந்த மாதிரி குத்தி வெளியில் எடுத்துக்கோங்க. வெளியில் எடுத்துட்டு இப்போ இந்த இடத்துல தான் ஹூக் வந்து மாட்ட போகிறோம்னு நான் மார்க் பண்ணியிருக்கேன். இதுக்கு மேலே வந்து என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி குத்தி வெளியில் எடுத்துக்கோங்க. சரியா? இப்படி எடுத்துட்டு இப்போ ஒரு தடவை நம்ம இங்கே குத்தி எடுத்துருக்கோம். இப்படி குத்தி எடுக்கும்போது இந்த லூப் இந்த கயிறு வந்து இந்த நூல் வந்து கொஞ்சம் லூஸ் விட்டுருங்க. சரியா? அதே மாதிரி திரும்பி இங்கே எங்கே குத்தணுமோ இது நேரம் ஆப்போசிட்டில் ஜஸ்ட்டு இப்படி குத்தி இப்படி எடுத்தீங்க அப்படின்னா போதும். சரியா? இந்த மாதிரி குத்தி எடுத்துக்கோங்க. இதுவும் ரொம்ப டைட் பண்ணாமல் லைட்டாக லூஸ் விட்டுக்கோங்க. திரும்பவும் மேலே இந்த மாதிரி குத்தி எடுத்துக்கோங்க. ஸோ இதே மாதிரி இப்போ இதில் 4 நூல் இருக்குது அப்படின்னா இதை 1 2 3 தடவை மாற்றி மாற்றி நம்ம குத்துறோம். அப்போ இந்த இடத்துல நமக்கு ஒரு 12 நூல் சேர்ந்த ஒரு லைன் வந்து நமக்கு கிடச்சிரும். இப்போ இதில் கரெக்டாக இப்போ இந்த எண்டுடைய நூல் வந்து இந்த எட்ஜில் இருக்கு இல்லையா, இதை அப்படியே வச்சுட்டு நூலை வந்து அந்த ஊசியை வந்து ஆப்போசிட்டில் இங்கே எடுத்துகிட்டு வாங்க. இங்கே எடுத்துகிட்டு வரும்போது கீழே கிளாத்தில் எங்கேயுமே குத்திடக்கூடாது. இந்த இடத்துல கரெக்டாக இப்படி உள்ளே விட்டு இப்படி வெளியில் எடுங்க. இந்த நூல் வந்து ஊசிக்கு அடிப்பக்கம் தான் இருக்கணும். இப்படி எடுத்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு முடிச்சு மாதிரி உங்களுக்கு விழும். இந்த முடிச்சை இந்த எண்டில் கொண்டு வந்து டைட் பண்ணிக்கோங்க. சரியா? அடுத்ததும் இந்த நூலை ஆப்போசிட்டில் விட்டுருங்க. நூல் இந்த பக்கம் இருந்ததுன்னா ஊசியை நீங்கள் இந்த பக்கம் இருந்து உள்ளே விடணும். ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஒரே ப்ரொசீஜர் தான். சரியா? இங்கேருந்து இப்படி உள்ளே விட்டுட்டு அப்படியே மெல்ல எடுங்க. இங்கே ஒரு முடி விழும், முடிச்சு அதை வந்து இந்த எண்டில் போய் டைட் பண்ணிடுங்க. ஸோ இதே மாதிரி தான் நீங்கள் என்ன பண்ணணும், அப்படியே லைனாக எடுத்துகிட்டே வந்து வரணும். கீழே துணியில் வந்து குத்திடக்கூடாது. மெல்ல மெல்ல இப்படி எடுத்துக்கோங்க. சரியா? இதே மாதிரி 1 by 1 இப்படியே குத்தி குத்தி நீங்கள் எடுத்துகிட்டே வரணும். இந்த ஒவ்வொரு முடிச்சையும் இதுக்கு முன்னாடி இருக்கிற முடிச்சுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி கொண்டு போய் லைட்டாக இப்படி டைட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா இந்த இடத்துல எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வரும். சரியா? இதே மாதிரியே எண்டு வரைக்கும் நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் டைட் பண்ணக்கூடாது, ரொம்பவும் லூஸ் விடக்கூடாது. அழகாக ஒன்று அடுத்து ஒன்று அடுக்கி வைக்கிற மாதிரி நாம் அதை ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். சரியா? ஸோ இதை ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டு இப்போ அந்த நம்ம ஏற்கனவே மாற்றி மாற்றி குத்தணும்ல, அந்த ஃபுல்லாக நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இப்போ இந்த நூலை ஃபினிஷ் பண்ணுறதுக்கு ஊசியை கீழே குத்தி எடுத்துக்கோங்க. சரியா? ஸ்டார்ட் பண்ணும்போது கீழேருந்து மேலே குத்துவோம், முடிக்கும்போது மேலேருந்து கீழே குத்தி எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி குத்தி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கீழே வந்து இந்த மாதிரி சின்னதாக குத்தி எடுத்துட்டு இந்த நூலை இதில் வந்து 3 to 4 சுற்று இப்படி சுற்றி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேக் சைடு not அப்படிங்கிறது வந்து விழுந்துடும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டான ஐ வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது மாதிரி தான் நீங்கள் ரெடி பண்ணணும். இதை பேக் ஹூக்குக்கு தான் வைக்கணும்னு இல்லை, இதை ஃப்ரண்ட் சைடுக்கும் நம்ம வந்து இதை வைக்கலாம். ஓகேயா? ஃப்ரண்ட்டுக்கும் இந்த மாதிரி நீங்கள் வச்சு எடுக்கலாம். வேறு எந்த இடத்துல வேணாலும் ஹூக் வந்து மாட்டுறதுக்காக நீங்கள் இந்த ஐ அப்படிங்கிறது நீங்கள் கட்டலாம். ஹூக்கு மாதிரியே ஐ ஹூக்கும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் வாங்கி நீங்கள் ஸ்டிச் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். அது நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்கனாலும் கரெக்டாக எந்த இடத்துல நம்ம ஹூக்கு மாட்ட வேண்டியது வருமோ அந்த இடத்துல அந்த பாயிண்ட் இருக்க மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். ஓகே, வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. இந்த மாதிரி tailoring சம்மந்தப்பட்ட டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.